கோவையைச் சேர்ந்த கே.கே. நீரிழிவு மற்றும் பாலியல் பராமரிப்பு மையத்தின் நிறுவனரான டாக்டர் துரைசாமி CSEPI-யின் நிர்வாக உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கோவையை அடுத்த துடியலூர் பகுதியில் கே.கே. நீரிழிவு மற்றும் பாலியல் பராமரிப்பு மையத்தின் நிறுவனரான டாக்டர் துரைசாமி பாலியல் தொடர்பான பல்வேறு நோய்கள் மற்றும் மன ரீதியான கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஆலோசனை வழங்கி வருகிறார். இந்நிலையில் அண்மையில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற செக்ஸ் எஜுகேஷன் மற்றும் பேரன்ஹூட் இன்டர்நேஷனல் கவுன்சில் கூட்டத்தில் இவ்வமைப்பின் நிர்வாக உறுப்பினராக டாக்டர் துரைசாமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். CSEPI-யின் பல்வேறு கருத்தரங்குகள் வாயிலாக பாலியல் தொடர்பான விழிப்புணர்வுகளை தொடர்ந்து ஏற்படுத்தி வருகின்றது. இந்நிலையில் இந்த அமைப்பின் நிர்வாக உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட டாக்டர் துரைசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது அவர், மாறி வரும் நவீன உலகில் பாலியல் தொடர்பான கல்வி அவசியம் எனவும், குறிப்பாக தற்போது சமூக வலைதளங்களில் அபரிதமான வளர்ச்சியால் இளைஞர்களிடையே பாலியல் தொடர்பான தவறுகளும் அதிகரித்துள்ளதாகவும், இதற்கு தீர்வு காண பாலியல் உறவுகள் குறித்த விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த KK diabetes and sex care centre வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 13-14 இயர்ஸ்க்கு முன்னாடி செக்ஸுவல் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக தொடங்கப்பட்டது. நீங்கள் நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா sex இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு அவேர்னஸ் கிடையாது பப்ளிக்கில். இதை வந்து மைத்ஸ் அண்ட் மிஸ்கன்செப்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு தவறான புரிதல், யாருக்கிட்ட போய் கேட்குறது, இந்த பிரச்சனைகளை பற்றி யார்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது, ஒரு பப்ளிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தப்பு தப்பான ஒரு கருத்துக்கள் வந்து இந்த sex சம்மந்தப்பட்டது மட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த sex அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹிடன் பார்ட் நம்மளோட சொசைட்டியில். என்னென்னா ஒரு மறைச்சு வச்சு இதை வந்து ஒரு தவறான ஒன்று அப்படிங்கிறது, இதை பற்றி புரிதல் இல்லாத தான் இதுக்கான மெயின் கான்செப்ட். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா sex education அப்படிங்கிறது வந்து டோட்டலாக நம்ம சொசைட்டியில் வந்து கிடையாது. இங்கே மட்டும் இல்லை, நிறையா கண்ட்ரீஸ்லேயும் சரி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்துலேயே வந்து செக்ஸை பற்றின அவேர்னஸ் க்ரியேட் பண்ணோம்னா இதுக்கான இப்போ நிறைய பார்த்திங்கன்னா பாலியல் வன்புணர்வு, செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த சொல்கிறது தப்பு தான், செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ், அதாவது பாலியல் நோய்கள் அப்படின்னு சொல்கிறது. இது எதனால் பரவுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் அஃபீஷியல் பார்ட்னர் இல்லாமல் அதாவது ஒரு கணவன் மனைவி கூட இல்லாமல் எக்ஸ்ட்ரா மெரைட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ் பார்த்திங்கன்னா கமர்ஷியல் sex ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ப்ராஸ்டியூஷன், அதுக்கப்புறம் நிறைய பார்த்திங்கன்னா மசாஜ் சென்டர், இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டாக வந்து நடந்துருச்சு, இந்த மாதிரி பப்பு பார்ட்டி, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இந்த கல்ச்சர் ரொம்ப ஒஸ்ட்டாக இன்றைக்கி இந்த யங்ஸ்டர்ஸ்ட்டை இன்றைக்கி வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கப்புறம் நிறைய அந்த கூகுளில் போய் தேடி இதில் நிறைய பேசுனீங்கன்னா நிறைய போகும். பட் இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாலியல் நோய் பரவல், அதாவது செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ் வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இது நாளுக்கு நாள் ப்ராக்டிஸில் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸ்கிட்ட நிறைய பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி வரும்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து மனசில் வந்து ஒரு பயம், அதாவது நம்ம ஒய்ஃபுக்கு இது ஸ்ப்ரெட் ஆயிருமோ, குழந்தைங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிருமோ, நாளைக்கு வந்து ஹெச்ஐவி வந்துருமா, அதாக இருக்குமா, இதாக இருக்குமா, எதை எடுத்தாலும் சரி போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஜெனிட்டல் வாட்டருக்கு இதுக்கு இந்த மருந்து போட்டால் நல்லா இல்லை, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கூகுளில் போய் தேடினா கூகுளில் வந்து எல்லாமே ஒரு அப்லோடு தான். இது வந்து ஹியூமன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக எல்லோரும் ஒரே மாதிரி இருப்பாங்க, டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் Council of Sex Education and Parenthood India ஒரு 38-39 இயர்ஸ்க்கு முன்னாடி டாக்டர் வத்சான்னு சொல்லிட்டு டாக்டர் வித்தல் பிரபு இவங்களால் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இந்த செக்ஸுக்கு செக்ஸாலஜிஸ்ட்டுங்கிற டாக்டர்ஸே வந்து நம்பர்ஸில் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா இது வந்து ஒரு இந்த ஸ்பெஷாலிட்டி வந்து ரொம்ப ரேர் ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த கவுன்சில் வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு ஏதோ ஒரு ஸ்டேட்டில் வந்து நேஷ்னல் வைஸ் சம்டைம்ஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்பீக்கர்ஸையும் வந்து இன்வைட் பண்ணி 3 டேஸ் வந்து டாபிக்ஸ் வந்து சூஸ் பண்ணி டாக்டர்ஸை எஜுகேட் பண்ணுறோம். எம்பிபிஎஸ் படித்த டாக்டர்ஸை வந்து செக்ஸுவலி பேஷண்ட்டை வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறது, செக்ஸை பற்றி பேஷண்ட்ஸ் பர்சன்ஸ் கேட்குற டவுட்ஸை வந்து எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது, அதே மாதிரி செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸை வந்து குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து குறைக்கிறதுக்காக டாக்டர்ஸை ட்ரெயின் பண்ணுறது தான். லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் வந்து டெல்லியில் நடந்த எலெக்ஷனில் ஒவ்வொரு 3 இயர்ஸும் வந்து இந்த Council of Sex Education Parenthood இன்டர்நேஷ்னலோட election நடக்கும். அதில் வந்து president, vice president, treasurer, executive members, board மெம்பர்ஸ்லாம் elect பண்ணுவோம். கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த கான்ஃபரன்ஸில் டெல்லியில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக வந்து cocoimbatore தமிழ்நாடு சார்பாக என்னை வந்து எலெக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கும் கோயம்புத்தூருக்கும் எங்கள் சென்டருக்கும் நம்ம கோயம்புத்தூருக்கு நம்ம சர்வ் பண்ணுறதுக்காக கிடைச்ச ஒரு அங்கீகாரமாக நினச்சிக்கிறோம்.